வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான சிம்பிளான ஒரு mutton gravy பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். மட்டன் கிரேவிக்கு 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 1, 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அன்னாசி பூவில் 2 பீஸ் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இது கூடவே பட்டை, கிராம்பு, கல்பாசி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் இஞ்சி, பூண்டு, சோம்பு அரைச்சது 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா கலரி கொடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போது மட்டனுக்கு தேவையான மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி வெந்து மசிஞ்சதுக்கு அப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். சூப்பரான mutton gravy ஈஸியாக சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு இன்னுமே கொஞ்சம் கிரேவியாக வேணும். மறுபடியும் மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் வச்சு ஹீட் பண்ணோன்னா கிரேவி இந்தளவுக்கு வந்துடும். சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தில் இந்த மட்டன் கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.